என்னது பவர் கட் ஆனாலும் கவலை இல்லையா, ஜூஸ் பாட்டில் இருந்தால் போதுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to kitchen tips in Tamil.
இன்றைக்கி வீடியோவில் ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொடை வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த கொடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் இருக்குது இல்லைங்களா, இது வந்து உடஞ்சி போயிருக்கும். சில நேரங்களில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறப்போ க்ளோஸ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பட்டன் இல்லாத கொடையாக இருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம லாக் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொடையை நீங்கள் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஒரு சின்ன வளையல் போட்டு இதை லாக் பண்ண போகிறோங்க. குழந்தைங்களுடைய வளையல் இருந்தால் சின்ன சைஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து நீங்கள் மேலேருந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இதை லாக் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடையெல்லாம் ரோல் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வளையல் போட்டு வச்சு பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு அழகாக நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பட்டன் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கொடை யூஸ் பண்ணாத டைமில் இந்த மாதிரி நம்ம வளையல் போட்டு லாக் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க இந்த நாட்டை கூட நம்ம அந்த வளையலுக்குள்ளே மடித்து விட்டுடலாம். அடுத்த ஐடியா என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் பாட்டில்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது எடுக்கிறப்போ கையில் அந்த எண்ணெய்லாம் வந்து பாட்டில் ஃபுல்லாகிட்ருக்கும், கை நழுவி கீழே விட்டுருவோம். அப்படி இல்லைனா நம்ம இந்த ஆயில் பாட்டிலை ஷெல்ஃப்லலாம் வச்சோம் அப்படின்னா கீழே ஃபுல்லாக எண்ணெய் சிந்திட்ருக்கோங்க, ஷெல்ஃபெல்லாம் ஈரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பலூன் எடுத்துக்கலாங்க. பலூனை ஹாஃபாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த அடிப்பாகம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த ஆயில் பாட்டிலுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. பலூன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பலூனாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய பாட்டிலாக இருந்தால் கூட ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் கீழே பலூன் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கூட சிந்தாதுங்க. நம்ம எடுக்கிறப்பவும் பாட்டில் வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும் கைக்கு. அதே மாதிரி ஷெல்ஃபில் நீங்கள் இந்த பாட்டிலை வச்சாலும் ஒரு ட்ராப் எண்ணெய் கூட கீழே ஷெல்ஃபில் இருக்காது. ஸோ இந்த மாதிரி பலூன் போட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தேங்காய் எண்ணெய் பாட்டிலுக்கு மட்டும்தான் இல்லைங்க, நீங்கள் சமையல் எண்ணெய் பாட்டில் எந்த ஆயில் பாட்டில் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பலூன் போட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு க்ரிப்பாகவும் இருக்கும். கீழே கொஞ்சம் கூட ஆயில் வந்து சிந்தாது, க்ளீனாக இருக்கும் ஸ்பேஸும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பர் டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கல்லுப்பில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல்லாம் வரும் இல்லைங்களா, ஸோ அதுக்காக தாங்க இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஃப்ரீசரில் வச்சு விட்டுடலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜில் வர பேட் ஸ்மெல்லாம் இந்த எலுமிச்சை பழமும் உப்பை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இதை ரெடி பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லெமனுடைய ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஒரு லெமன் ஃப்ளேவர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃப்ரீசரில் ஒரு மூலையில் வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர் வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றி வச்சா போதுங்க. ஃப்ரிட்ஜில் வர அந்த பேட் ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பாத்ரூமில் இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆக ஆக இந்த மாதிரி கீழே வந்து அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் கொட்ட ஆரம்பிக்கும், துருப்பிடிச்சிட்டு கொட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொட்டிகிட்டே வந்துச்சுன்னா பிளாஸ்டிக் ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிடுங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து இதுக்கு பெயிண்ட்டோ இல்லை நெயில் பாலிஷோ அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பெயிண்ட் அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் துரு பிடிச்சிருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து நெயில் பாலிஷ் தான் இருந்துச்சு, அதை அப்ளை பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஆரம்பத்துலேயே நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அதை கீழே கொட்டுறதை தடுக்கலாங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக் ஃபுல்லாகவே கொட்டிடும். இதுக்கு முன்னே நான் ஒரு வாட்டர் ஹீட்டர் வச்சுருந்தேன். அந்த ஹீட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு. ஹீட்டரை தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்கிட்டேன். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து விட்டுருங்க. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பவர் கட் ஆகிடுச்சுன்னா நம்ம எல்லாருமே மொபைலில் இருக்க டார்ச்சை தான் ஆன் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கிறப்போ அந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். வெளிச்சமே நல்லா கிளியராக தெரியாது, கண்ணு கூசுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் இருந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க அந்த ஜூஸ் பாட்டில், இல்லைன்னா நீங்கள் கண்ணாடி டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் வச்சு அந்த மேலே அந்த லைட்டுக்கு மேலே நீங்கள் வச்சு விட்டுருங்க. வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு பேட்டரியில் வந்து லைட்டு ஆன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைட் நல்லா வெளிச்சமாக இருக்கும். லைட் வந்து எல்லா பக்கமும் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ளவே அந்த லைட் வந்து நல்லா உங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை கொடுக்குங்க. ஸோ இனிமேல் நீங்கள் பேட்ரிலாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டிலோ இல்லை கண்ணாடி டம்ளர் இருந்தால் போதும். நீங்கள் மொபைலுக்கு மேலே இதை வச்சுட்டிங்க அப்படின்னா டார்ச் ஆன் பண்ணி அந்த லைட்டுக்கு மேலே இதை வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி பவர் கட் ஆனால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம குழந்தைங்களுடைய பேண்ட்டில் பார்த்திங்கன்னா ஜிப்பு சில நேரங்களில் சரியாகவே க்ளோஸ் ஆகாது, அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜிப்பு சரியாக மூடல அப்படின்னா இந்த சிம்பிள் ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ ஒரு பென்சில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பென்சிலை அந்த ஜிப்போடுற அந்த ஜிப்புக்கு மேலே வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. ரெண்டு பக்கமும் அந்த பென்சிலை வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஜிப்பு நல்லா க்ளோஸ் ஆகுங்க. ஏன்னா பென்சிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஃபைட்டுன்ற ஒரு எலிமெண்ட் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம தேய்க்கிறப்போ நல்லா உங்களுக்கு அந்த ஜிப் வந்து க்ளோஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக க்ளோஸ் ஆகிடும். இதே மெத்தடை நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்க ஜிப்பு கூட ட்ரை பண்ணலாம். பேக்கில் இருக்க ஜிப் கூட சரியாக க்ளோஸ் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி பென்சில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக க்ளோஸ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.